குட்டி தங்க குட்டி மோளை கைப்பிடிச்சாலி தடஞ்சாட்டு மாற்றி தங்கிலாமன் நாட்டிலெட்டிய பாட்டு நாடு வாழ பாப்பலாமன் அந்திய பாட்டு ൂന നുണകെങ്ങളാമ്മ വാശി കൂട്ടിയ പാട്ട് രാമനെ പൈനാല് കൊല്ലം കാട്ടിലാക്കിയ പാട്ട് കൂടെയനുഷൻ കെട്ടിയോളും കൂടെ പോയ പാട്ട് മക്കളെ കാണാൻ ബാപ്പ വീണുരുണ്ട പാട്ട് വിക്കി വിക്കി ലാശലാശൻ മൗതിലായ പാട്ട് കെട്ടിയോട്ട് വരം കൊടു சுப்பில பாட்டு வாணோன் பத்து மூக்கணலாக்கில பட்டு ஒய் கெட்டியோக்கு வரன் கொடுத்து சுயப்பில பட்டு லெங்க வாணோன் பத்து மூக்கனலாக்கில பட்டு லாமலாம